இந்த 9வது அத்தியாயத்தில் பகவான் என்ன கூற விரும்புகிறார் என்றால், ஆத்ம ஞானத்தை நீ அடைய வேண்டும். அதே இதனுடைய சாரம். சில பேர் சொல்லுவாங்கல்ல, இப்போ நீங்கள் என்ன அதையும் சொல்ல வர்றீங்க அப்படிம்பாங்க. இந்த இடத்துல பகவான் ஆத்ம ஞானத்தை நாம் அடைய வேண்டும். ஐயே அதிசுலபம்னு சொல்லுவார். யார்? ரமண மகரிஷி. ஆத்ம ஞானம்ங்கிறது கடினமே அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனால் இருக்கிறதுலேயே ஆத்ம ஞானம்தான் எளிது. எல்லா இடத்துலையும் பகவானை பாரு, இதுதான் ஆத்ம ஞானம். இதில் என்ன கடினம் வண்டி கிடக்கு? ஒன்றும் இல்லை. மற்ற விஷயங்களில் பூஜைகள் செய்ய வேண்டும்னா அதுக்கு திரவியங்களை யூஸ் பண்ணணும், அதுக்கு மந்திரங்களை பயன்படுத்தணும், அதுக்கு நைவேத்தியங்களை பயன்படுத்தணும், ஒரு நேரம் கால் வலிக்க உட்காரணும். ஒரு அபிஷேகத்தை பார்க்குறங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. அபிஷேகத்தை பார்க்கறது அதை விட கடினம், அதை விட கடினம் அபிஷேகம் செய்பவர்கள் அதை விட கடினம். அது மாதிரி அதற்காக ஒரு எக்ஸசைஸ் தேவைப்படுது, திரவியங்கள் தேவைப்படுது. ஆனால் இந்த ஆத்ம ஞானம் தேவைப்படுது, மற்ற வெளி விஷயங்கள் தேவையில்லை, மற்ற எதையும் சார்ந்து இல்லை. பூஜைன்னா ஒரு ஃப்ளவர் வேணும், பூஜைன்னா நைவேத்தியம் வேணும். ஆனால் இந்த ஆத்ம ஞான பூஜையில் நாம் மனதையே, நாம் நம்மையே சார்ந்து இருக்கின்றோம், வேறு எதையும் சார தேவையில்லை. இப்போ நீங்கள் எல்லாரும் ஈஸ்வரனாக நினைங்க, ஆத்மாவாக நினைங்க அப்படின்னு சொன்னால் நினைக்கிறதுல என்ன உங்களுக்கு ஏதோ சொல்லுவாங்கள்ல, உனக்கு என்ன அப்படிம்பாங்களே, அது மாதிரி. ஆனால் ஏன் நம்ம நினைக்க முடியறதில்லை? நமக்கு பழக்கம் இல்லை. இந்த ஆத்ம ஞானத்தில் பிறந்ததிலிருந்தே அஜ்ஞானத்தில் நம்ம வந்திருக்கோம். பிறந்ததிலிருந்தே அஜ்ஞானம், மாயைங்கிறது அதே. அவித்யையும் முக்குணங்களையும் உடையது மாயை. அதை இதில் புகட்டுறோம். ஆத்ம ஞானத்தை தவிர வேறு எல்லா ஞானத்தையும் இந்திரியங்களால் அடைந்து கொள்ளலாம். கண் காது முன்னால எல்லா ஞானத்தையும் அடையலாமா? ஆனால் ஆத்ம ஞானத்தை மட்டும் அதை அறிய முடியாது. அப்போ ஆத்ம ஞானம்ங்கிறது என்ன? இது எல்லாத்தையும் இந்திரியங்களை யார் அறிகிறார்களோ, பார்ப்பதை யார் அறிகிறார்களோ, கேட்கின்றேன் என்று யார் அறிகிறார்களோ, நோயிங், அந்த அறிவு சொரூபம்தான் ஆத்மா. இதை அறியணும்னா நம்ம ஒரு குருவிடமும் சாஸ்திரமுமிடமும் சென்றால்தான் ஆத்ம ஞானத்தை அடைய முடியும். வேறு எந்த இதுலேயும் நம்ம குருவிடம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாம இந்திரியங்களை, உலக விஷயங்களை, இந்திரியங்களை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இதில் மட்டும் தன்னுடைய சுய அறிவு, சுய அனுபவம் இதில் உதவாது. குருவிடம் சென்றுதான் கற்க வேண்டும். அதைத்தான் பகவான் இதில் சொல்கிறார். அப்போ இதில் முதல் கருத்து என்ன சொன்னார்? எல்லாவற்றிலும் நானாகவே இருக்கின்றேன்.
எல்லாவற்றிலும் என்ன மாதா பிதா குரு தெய்வம்ன மாதிரி ஓங்காரம் மூன்று வேதங்கள் இதெல்லாம் பாட்டனார் ஒளி மழை எல்லாம் நான் தான், அனைத்தும் நானாகவே இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட எங்கும் நிறைந்திருக்கின்ற என்னை ஒன்றாகவும் பலவாறாகவும் வேறு வேறாக விஸ்வதோ முக வேறு வேறு முகங்களை உடையவனாக நான் வணங்குகின்றேன், வணங்கப்படுகின்றேன் அப்படிங்கிறார். எல்லாமே அனைத்துமாக நான் இருக்கின்றேன் வந்து 14வது ஸ்லோகத்திலிருந்து 26வது ஸ்லோகம் வரணும் சொல்லிக்கிட்டு இருக்கார். இந்த ஜகத்துக்கு அஸ்ய ஜெகதக அகம் மாதா பிதா பிதாமக தாத்தா சர்வத்திரன்னு சொல்லிட்டார். எல்லா இடத்திலும் எல்லாமே நானாக இருக்கின்றேன், நானே பிரபு, நானே சிருஷ்டி ஸ்திதிலய காரணம், நானே எல்லா உயிர்களுக்கும் நானே இருப்பிடம், எல்லா உயிர்களுக்கும் நானே சாட்சி அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல நான் நானுங்கன்னா எது அறிவு? நானே பகவான் எடுத்துக்கிறலாம், அல்லது எல்லாத்துக்கும் நானே ஆத்மாவாகிய நானே அறிவாக அறிவு சொரூபமாக இருக்கின்றேன் நம்ம சொல்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிற முறையில் பேசலை. எல்லாவற்றையும் நான் அறிவேன்னு சொன்னால் எப்படி பகவான் எல்லாவற்றையும் அறிய முடியும்? எல்லாவற்றையும் நான் தாங்குகிறேன்னு பகவான் சொல்கிறாரு. எப்படி அந்த மலையில் வந்து ஒரு மலையை தூக்கி பிடிச்சது மாதிரி, அது மாதிரி எல்லாத்தையும் எப்படி தாங்குவார்? எல்லா இடத்துலையும் நானே இருக்கேன்னா எப்படி அவர் ஒரு இடத்துல கிருஷ்ணர் இருக்கார், இன்னொரு இடத்துல இருக்க மாட்டார்? சரீரம் இருந்தால் லிமிட்டேடு, காலத்திலும் தேசத்திலும் வரையறுக்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில், ஒரு குறிப்பிட்ட இடத்துல, ஒரு குறிப்பிட்ட தேசத்துல தான் இருக்கும். ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்கதா சொல்ல முடியாது. நான் இங்கே இருக்கேன்னா என் ரூமில் இல்லை, ரூமில் இருந்தால் நான் இங்கே இல்லை. ஆனால் என் ரூம்லையும் வெளியவும் என்ன இருக்குது? எல்லா இடத்துலையும் ஆகாசம் இருக்குது. அது மாதிரி பகவான் ஒரு இடத்துல கிருஷ்ணனாக இருந்தால் நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் இங்கே உட்காந்து சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ பகவான் எதை நினைத்து பேசுகிறார்? நிர்குண பிரம்மமாகிய ஆகாசத்தை போல நான் என்னுள் எல்லாவற்றிலும் ஆத்ம சைதன்ய சுரூபமாக நான் இருக்கின்றேன். அது என்னுடைய சாரம். இதை புரிந்து கொண்டால் நான் அனைத்தையும் அறிகிறேன் நம்ம சொல்லலாம். பகவான் எப்படி நானே எல்லாத்துக்கும் ஆதாரம், நானே எல்லாத்துக்கும் இருப்பிடம், நானே அனைத்தையும் உற்பத்தி செய்கின்றேன், நானே அனைத்தையும் சாட்சியாக பார்க்கிறேன், நான் எதிலும் அகப்படாதவன், எதிலும் சம்பந்தப்படாதவன்னு நாமே சொல்லலாம் பகவான் மாதிரி. அப்போ பகவானும் ஒன்றுதே, ஆத்ம தத்துவம் ஒன்று தானே. இலக்கணப்படி பார்த்தா அப்படித்தானே வருது. இலக்கணப்படி பார்த்தா நானே அப்படிங்கிறார். அப்போ நம்மளும் நானே, அந்த நானே ஈக்குவல் டு ஆத்மா அல்லது பிரம்மம் அல்லது இறைவன் அல்லது முருக பக்தரா முருகன் தான் எல்லாம் பார்க்குறாரு. ஆதிபராசக்தியா அந்த ஆதிபராசக்தி தான் எல்லாம் பார்க்குறா. துர்கையா துர்கை தான் எல்லாம் பார்க்குறா. அம்பாளா அம்பாள் தான் எல்லாம் பார்க்குறாரு. ராமரா ராமர் தான் எல்லாம் பார்க்குறாரு. கிருஷ்ணரா கிருஷ்ணர் தான் பார்க்குறாரு. காளியா காளி தான் பார்க்குறாரு. எதை வேண்டுமானாலும் எதில் வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ளலாம். அதான் குணமில்லாதவன், ஆயிரம் நாமங்களை உடையவன், ஆயிரம் தலைகளை உடையவன், அதே விஸ்வரூபம். இந்த ஆத்மாவை நம்ம என்ன இறைவன் பேரையும் சொல்லலாம், இல்லை ஆத்மாவின் பேரையும் நாம் சொல்லலாம். எல்லாரும் எல்லாம் ஒன்றுதான். பிரம்ம அகம் பிரம்மஹ அஸ்மிங்கிறது நான் ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்றேன்னு அர்த்தம். இதே சாட்சியாக, நானே சாட்சியாக இருக்கின்றேன் என்ன அர்த்தம்? உண்மையிலேயே நானேனா பகவான். நம்ம ஆர்டினரியாக பகவானை சகர பிரம்மா வழிபட்டால் பகவான் தான் எல்லா இடத்துலையும் இருக்கார், எல்லாத்தையும் பகவானாக பார்க்குறேன்னு சொல்லலாம். அல்லது நிர்குண ஞானம் இருந்தால் ஆத்ம தத்துவமாக பகவானே இருக்கிறார்னு வரும். பகவான் தான் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொன்னால் எப்போ நம்ம பூஜை பண்ணுறோமோ, எப்போ கோயிலுக்கு போகிறோமோ, எப்போ பக்தி பண்ணுறோமோ அப்போ தான் பகவான் நினப்பு வரும். பகவானை ஒரு குறிப்பிட்ட இடத்துல காலத்தில் பார்த்தா. ஆனால் ஆத்மாவாகிய எல்லா இடத்திலும் இருக்கின்றார் என்று பார்த்தால் அவர் அதுதான் எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்க முடியும். அதைத்தான் இந்த இடத்துல பகவான் இப்போ நம்ம பார்க்குற கருத்து. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நாம் எதை செய்தாலும், எந்த செயல்கள் செய்தாலும், எந்த ஹோமங்கள் செய்தாலும் எனக்கு நீ அர்ப்பணமாக நீ செய், என்னுடைய சன்னிதானத்தில் நீ அர்ப்பணமாக நீ என்னை செய்யின்னு பகவான் கடைசியாக நம்ம இறுதியாக பார்த்த கருத்து. 27, 28 பகவான் நிஷ்காம பக்தியை பற்றி சொல்கிறார். இந்த பாவனை செயலானது மிக மிக முக்கியம். அது இந்த சுலோகத்தினுடைய சாரம். நம்ம இறுதியாக நம்ம பார்க்குறப்ப இப்போ நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்ற கருத்து, எல்லா இடத்திலும் இருக்கின்ற கடவுளையோ அல்லது ஆத்மாவையோ நீ பார், அதுக்கு அர்ப்பணமாக நீ செய். ஆத்மார்ப்பணமஸ்து அல்லது கிருஷ்ணார்ப்பணமஸ்து அல்லது ராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அது இதில் சொல்கிறார். எத் கரோசி, நீ எதையெல்லாம் செய்கிறாயோ, உண்மைதானே.
நம்ம என்ன செய்கிறோமோ, என்ன உண்கின்றோமோ, என்ன பூஜைகள் செய்கிறோமோ, எதை கொடுக்கிறோமோ, அது எல்லாம் எதிலிருந்து பண்ணுது? அந்த பரமேஸ்வரனுக்கு அர்ப்பணமாக நீ செய்யின்னு பகவான் சொல்கிறார். எனக்கு நீ அர்ப்பணமாக செய், அல்லது ஆத்மாவாகிய உனக்கு நீயே அர்ப்பணம் செய்து கொள் அப்படிங்கிறாரு. அது உயர்ந்த நிலை. பகவானை எல்லா இடத்துலையும் பார்க்குறது. ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சொல்லுவார்ல, காளியை ஞான வாளால் வெற்றினேன்னு என்ன அர்த்தம்? ஒரு இடத்துலதான் காளி இருக்காங்கிற நாமரூபத்தை நான் வெட்டி நிர்குண பிரம்மத்தை எங்கும் நான் காளியை பார்த்தேன் ஞானம். அதில் பகவான் சொல்கிறார். அவருக்கு ஏன் நாலேஜ் வந்துச்சு? அவர் குருகிட்ட படிக்க போல, சாஸ்திரமெல்லாம் படிக்கலை, அதனால் நான் படிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது. ரமண மகரிஷியை ஒருத்தர் கேட்டாராம், நீங்கள் பிரம்மரிஷிங்கிறாங்க, இவ்வளோ ஒரு நாலேஜ் உங்களுக்கு எப்படி அப்படின்னு கேட்டாப்லையா. அதுக்கு அவர் சொன்னாராம், ஒரே ஒரு வார்த்தை, எத்தனை பிறவி எடுத்த கட்டையோ அப்படின்னாராம். அது மாதிரி ஏற்கனவே தபஸ் நல்லா பண்ணியிருந்தா ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அதை பிடிச்சிக்கிடுவார்கள். அது மாதிரி exception case not for all அப்படிம்பாங்க. சில எக்ஸப்ஷனில் உள்ளவங்களை எல்லாரும் காமனாக எடுத்துக்கிற கூடாது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் தோதாபுரிட்ட கூட ஏதோ சாஸ்திரங்களை கேட்டதாக சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அவருடைய தத்துவங்கள் முழுவதும் வேதாந்த சம்பந்தப்பட்டதாக இருக்கும், ஆத்ம சம்பந்தப்பட்டது பொருத்தும். மனித பிறவி அடைவதே கடவுளை அடைவது தான், கடவுளை அடையாமல் போனால் இந்த பிறவி வீண் அப்படின்னு சொல்லுவார். அந்த இடத்துல கடவுளுங்கிறது கடவுளை எங்கே அடைகிறது? அது அதே ஆத்ம ஞானத்தை நீ அடைய வேண்டும். மார்க்கண்டேயன் சாகாவரம் பெற்றான். Where is no Markandeyan? அப்போ சாகாவரம் பெற்றானே என்ன? ஆத்ம ஞானம் என்றும் சாகாது, அதே அர்த்தம். அதே அந்த சொல்ல, எத் தபஸ்யசி ஏ கௌந்தேய தத் குருஸ்வம் மதர்ப்பணம் சொல்றார். ஆனால் இந்த இடத்துல சரியான கர்மயோகமும் நீ உன்னுடைய செயலும் பக்தியும் சேர்ந்து போக வேண்டும். பக்தி யோகமும் உன்னுடைய செயலும். அதாவது கோயிலில் வந்தால் எப்படி அபிஷேக ஆராதனைகளை பார்த்து இறைவனை பார்த்து பக்தி செல்கின்றோமோ, அதுபோல காலையிலிருந்து மாலை வரை நாம் என்ன செயல்களெல்லாம் செய்கின்றோமோ அதே பாவனையில் நாம் கர்மயோகமாக நீ செய்ய வேண்டும் சொல்றார். அதே அந்த சொல்றார், பக்தியின் அடையாளமாக நீர், இலை, பத்திரம், புஷ்பம் இவைகளை நீ அர்ப்பணம் செய்தாலே, பக்தி உணர்வுடன் செய்தாலே நான் உனக்கு ஏற்றுக்கொள்கின்றேன். என்ன அர்த்தம்? அதை ஏற்றுக்கொண்டு நான் உனக்கு கேட்பதை கொடுக்கின்றேன். அது இந்த இடத்துல ஆட்டிடியூட் ரொம்ப முக்கியம்.
ஆனால் பகவான் இந்த இடத்துல எதை கொடுக்கிறாய் என்பது முக்கியமில்லை, எனக்கு எது வேண்டுமென்ற எனக்கு கொடுக்க வேண்டியது எந்த பாவனையுடன் கொடுக்கின்றாய் என்பதுதான் முக்கியம். அதனால் இந்த இடத்துல பகவான் பாவனைங்கிறது ரொம்ப முக்கியமாக கூறப்படுகின்றது. இப்போ உதாரணம், ஒருவர் மீது நமக்கு எவ்வளவு தூரம் அன்பு பக்தி இருக்கிறது என்பதற்கு அளவுகோலாக இருப்பது என்ன? அவர்களுக்காக நம்ம எவ்வளவு தியாகம் செய்ய தயாராக இருக்கின்றோம் என்பதை பொறுத்து தானே. அவரை சொல்வார்கள, அவர் ஒருத்தர் மீது அன்பு ஒரு மரியாதை இருக்குங்கிறது என்னுடைய குருநாதர் சொல்லிட்டார், அதனால் நான் செய்கிறேன் அப்படின்னு நிறையா பேர் சொல்ல கேட்டிருக்கேன். ஸோ அண்ட் ஸோ இந்த மாதிரி இந்த மகாராஜ் சொல்லிட்டாரு, நான் பண்ணுறேன், அவர் தவிர்க்க முடியாது அப்படின்னு நம்ம நிறையா சொல்ல கேட்டிருக்கோம். காரணம் என்னென்னா, அந்த செயலினுடைய வெளிப்பாட்டிற்கு முன்னாடியில் உள்ள பாவனை பெரியவர், ஞானி, உயர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு பாவனை. அது மாதிரி பகவானிடம் நம்ம எந்த அளவுக்கு மரியாதை, அன்பு, பக்தி இருக்கிறங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பகவானுடைய அர்ப்பணமாக செய்தால் நமக்கு அந்த அளவுக்கு பகவான் மீது பக்தி இருக்கிறது என்று பொருள். அதே இந்த இடத்துல 27வது ஸ்லோகத்தில் எதையெல்லாம் சுருக்கமாக சொன்னால், நீ எதையெல்லாம் செய்கிறாயோ, இந்த இடத்துல பகவான் எதையெல்லாம் உண்கிறாயோ, என்னென்ன எல்லாம் யாகம் செய்கிறாயோ, நீ எதை கொடுக்கிறாயோ அப்படின்றார். ஒன்றொன்னா சொல்லிட்டு இருக்க முடியாதுன்ட்டார். எதையெல்லாம் கொடுக்கிறாயோ, மாம்பழமாக இருந்தாலும் சரி, இல்லை எதா இருந்தால் கல்கண்டா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய அண்டா அண்டா சாப்பாடாக இருந்தாலும் சரி, எதை கொடுக்கிறாயோ என்னென்ன, அது மட்டுமல்ல நீ எதை குறித்து இதை அடையணும் அடையணும் தபம் செய்கிறாயோ, ஜபம் தபம் தியானம், எதை என்ன ஜபம் செய்கிறாயோ அதை எனக்கு அர்ப்பணமாக செய். இந்த இடத்துல சொல்கிறார். அதை ஏற்கனவே பார்த்தோம்ல, சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வபாப்யப்யக மோட்சயிஷ்யாமி மா சுச்சக அப்படிங்கிறார். எல்லாவற்றையும் எனக்கே நீ அர்ப்பணமாக செய் என்று பகவான் கூறுகின்றார். மீண்டும் இதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத 28வது ஸ்லோகத்தில் கூறுகின்றார். நாம் அதை நாளை சிந்திப்போம். அனைவருக்கும் நம்முடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜ் நமஸ்காரம். ஹரிபோ. ஜூம் வகுப்பு கேட்கிற அன்பர்களுக்கு என்னுடைய நமஸ்காரம். ஒவ்வொரு நாளும் காலை 6 மணி முதல் 6:20 வரை 20 நிமிடங்கள் பகவத்கீதையினுடைய சுருக்கமான சாரத்தை அழகாக நாம் பார்த்து வருகின்றோம். இந்த ஜூமில் யாரெல்லாம் இருக்கின்றீர்களோ இந்த ஜூமில் கிளாஸ் கேட்பது மிகவும் நல்லது.
ஜூம் ப்ளே ஸ்டோரில் போய் ஜூமை வந்து டவுன்லோட் பண்ணி அந்த ஜூமில் மீட்டிங் ஐடி கேட்கும். அந்த மீட்டிங் ஐடி நம்பர் 7164607946, 7164607946 ID, meeting ஐடின்னு கேட்கும். அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு 12345. இந்த பாஸ்வேர்டு வந்து 12345. தொடர்ந்து கேளுங்கள், ஞானத்தை பெறுங்கள். ஹரி ஓம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் ஓம்.